Hi friends, welcome to my little world. கிச்சனில் வருகிற காய்கறி கழிவுகளை வச்சு செடிகளுக்கு நம்ம எப்படி உரம் கொடுக்கலாம்?
வெளியிருந்து உரங்கள்னு காசு கொடுத்து வாங்குறத விட வீட்டில் இருக்கிற கிச்சன் வேஸ்ட் வச்சே நம்ம வந்து செடிகளுக்கு எப்படிலாம் உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் my little வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த ஆளுங்கிற பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ரொம்ப thank you. இந்த சேனல் ஆரம்பித்து கரெக்டாக ஒன் இயர் ஒன் இயர் ஆகுது.
செவன் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. Video பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மாடியில் தோட்டம் மட்டும் இல்லாமல் இந்த கோழி, முயல், அப்புறம் லவ் பேர்ட்ஸும் இருக்குது. கேஜுக்குள்ளே வச்சுருக்குறோம். முயல் வந்து குட்டி போட்டிருக்கு. அது மாதிரி லவ் பேர்ட்ஸும் வந்து முட்டை போட்டிருக்கு. இனி வர வீடியோஸில் நான் அதை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். தனியாகவும் வீடியோஸ் போடுறேன். வீடியோஸை ரெகுலராக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். Thank you so much. First வந்து Kichen waste compost, கிச்சனோட கழிவுகளை வச்சு நம்ம ஒரு கம்போஸ்ட் எப்படி ரெடி பண்ணலாம், அது வந்து உரமாக எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே இதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதை ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோலையும் சில பாயிண்ட்ஸ் மட்டும் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். கிச்சன் கம்போஸ்ட் நம்ம வந்து மண் கலவையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம உரம் மாதிரியும் நம்ம வந்து செடிகள் தொட்டியில் வந்து போட்டும் விடலாம். நம்ம வந்து எப்படி வெர்மி கம்போஸ்ட் மண்புழு உரமோ இல்லை மாட்டு தொழு உரம் இந்த மாதிரி எந்த உரங்கள் நம்ம செடிகளுக்கு கொடுக்குறோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம இந்த இந்த கிச்சன் வே இந்த மண்ணில் நம்ம மக்க வைக்கிற இந்த கம்போஸ்ட்டையும் நம்ம வந்து ஒரு உரம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்போஸ்ட் ரெடி பண்ணி கிச்சன் வேஸ்ட் வச்சு ரெடி பண்ணுற அந்த கம்போஸ்ட்டில் அந்த நம்ம தொட்டிலையோ பேக்லேயோ அதில் வந்து ஒரு ஒரு அடுத்த ஒரு செடி அப்படியே நம்ம நம்ம வந்து நட்டும் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை எப்படி ரெடி பண்ணணும்னா, ஒரு பேக்கோ தொட்டியோ எதுவாக இருந்தாலும் நல்லா ட்ரெயின் தண்ணி வெளியேறதுக்குரிய தொ நல்ல ஹோல், நிறைய ஹோல் போட்டுக்கோங்க. மூணுன்னு இல்லாமல் ஒரு நாலஞ்சு கூட போட்டுக்கலாம். ஏன்னா உள்ள தண்ணிக்கு தேங்கிச்சுன்னா அது வந்து சாக்கடை ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும், கம்போஸ்ட்டில் வந்து புழுலாம் வர ஆரம்பிச்சிரும். அதனால் எவ்வளோ தூரம் நிறைய ஓட்டை இருக்கோ அந்த அளவுக்கு நல்லது தான். மண் போட்டு அப்புறம் வந்து க கிச்சன் வேஸ்ட்டை வந்து கொஞ்சம் காய வச்சு வச்சுக்கிறது நல்லது. நான் வந்து காய வச்சு அப்படியே போடுறேன். நீங்கள் இதே இது ஒரு மிக்சியில் ஒரு பொடி பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் கம்போஸ்ட் ஆகும். ஒரு ஒரு வாரத்துக்குரிய காய்கறியில் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற பல எல்லா வேஸ்ட்டையுமே வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சு அப்பப்போ வெயிலில் காய போட்டுகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் சாதாரண மண், நம்ம வீட்டு வாசலில் முன்னாடி இருக்கிற மண்ணும் இல்லைன்னா மரத்துக்கு கீழே இருக்கிற மண், செம்மண் கிடச்சாலும் அதுவும் ஓகே தான், எதுவாக இருந்தாலும் ஓகே.
அந்த மண், அதுக்கப்புறம் இந்த காஞ்ச இந்த இந்த காய்கறி கழிவுகள், அப்புறம் மண் அப்படி போட்டு ஒரு பேக்லேயோ எதுலேயோ நிரப்புற ஃபுல்லாக நிரம்புற மாதிரி வச்சுட்டு நல்லா புளிச்ச தயிரை வந்து தண்ணியில் நல்லா கலந்து பேகு ஃபுல்லாக நிறையிற மாதிரி ஊற்றி மட்டும் விட்டுருங்க. இந்த மூணு ம பொருள் மட்டும் இருந்தால் போதும். அப்புறம் முடிஞ்சால் ஒரு கை க கரண்டி ஏதாவது வச்சு அந்த மண்ணோட அந்த அந்த கிச்சன் வேஸ்ட் கிண்டுற மாதிரி கிண்டி விடுற மாதிரி முடிஞ்சால் கிண்டி விடுங்க. இல்லைன்னா அப்படியே ஓகே தான். அப்படியே வச்சு ஏதாவது நன்னல் பாகாமல் நல்லா தள்ளி வச்சுருங்க. அது அதுக்கப்புறம் டிஸ்டர்பே பண்ண வேண்டாம். தினமும் தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாரம் கழித்து நீங்கள் கிண்டி பாருங்கள். If suppose அதில் வந்து ஒரு நாற்றம் வருது, இல்லைன்னா வந்து புழு வந்துட்டு ஒரு சாக்கடை ஸ்மெல் வருது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை அப்படியே கீழே த ம அந்த வெயில்லையே தட்டி விட்டு அந்த ம தண் அந்த மண்ணை வந்து நல்லா உலர் காய காஞ்சதுக்கப்புறமா திரும்ப அதே மாதிரி பேக்கில் தட்டி நீங்கள் அப்படியே வச்சுருங்க. தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். ஏன்னா ஓவர் தண்ணி இருந்தால் தான் இந்த மாதிரி வாடைகள் வரும். அப்புறம் வெள்ளை புழு அந்த மாதிரிலாம் வரும். அப்புறம் தண்ணி வந்து சரியாக வெளியே போகலை அப்படின்னாலும் நம்ம ஊற்றின முதல்ல ஊற்றின தண்ணியும் சரியாக வெளியே போகலைனாலும் இந்த மாதிரி வாடை வரும். ஒன்றும் நம்ம பயப்பட தேவையில்லை. இந்த இப்படி காய வச்சுட்டு வச்சா கூட போதும் தான். அப் இந்த சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்ம போட்ட எதுவுமே தெரில. நான் முட்டை ஓடு மட்டும்தான் நான் நல்லா மிக்சியில் ஒரு பொடி பண்ணி போட்டிருந்தேன். மற்றதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே தான் போட்டிருந்தேன். நல்லாவே கம்போஸ்ட் ஆகிருக்கு. இந்த வீடியோ வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் டீட்டெயிலாக. நீங்கள் வேணுங்கிறவங்கெல்லாம் ஐ ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன் பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு கிச்சன் வேஸ்ட் எப்படி யூஸ் பண்ணலான்னா, ஒரு ரெண்டு மூணு நாள் உள்ள கிச்சன் வேஸ்ட்டை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு அதை வந்து மிக்சியில் நம்ம ஒரு நல்ல பொடியாக அரைச்சிக்கலாம். நல்ல பொடி மாதிரி முட்டை ஓடு, பழம் பழம் ஏதாவது இருந்தாலும் எல்லாத்தையும் நல்லா காய வச்சுருங்க. ஈரப்பதம் இல்லாமல் நல்லா காய வச்சு, ஏன்னா அப்போ தான் மிக்சியில் நல்லா அரைப்படும். அதுக்காக நல்லா பொடியாக்கிட்டு அதை வந்து நம்ம எல்லா செடிகளுக்கும் எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். இதை நீங்கள் எல்லா செடிகளுக்கும் ஒரு பேகுக்கு ஏற்றாப்புல சின்ன தொட்டினா கொஞ்சமாகவும் பெரிய தொ பெரிய பேக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கும் போட்டு அந்த மின் ம அந்த போட்டதை வந்து நல்லா மண்ணோட கரண்டி ஏதாவது குச்சி கிச்சி வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. மேலே அப்படியே இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி ஊற்றும் போதில் அது வந்து தண்ணி வந்து சீக்கிரம் வந்து மண்ணுக்கு போகாமல் மேலே தண்ணி தேங்கி நிற்கும். அப்புறம் வந்து அந்த மே மே மேலே உள்ள மண் வந்து ஹார்டாயிரும். வேர்களுக்கு வந்து நல்லா காற்றோ காற்று போகாமல் செடியோட வளர்ச்சி வந்து தடைப்படும். அதனால நல்லா எப்போவுமே வந்து என்ன உரம் போட்டாலும் மண்ணோட நல்லா கலந்து விட்டுறணும். இதில் வந்து எல்லாம் எல்லாமே நான் இதில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயத்தூள், பழத்தூள், முட்டை முட்டை ஓடு, அப்புறம் வீட்டில் என்ன யூஸ் பண்ண எல்லாத்தையுமே, கருவேப்பிலை குச்சி எல்லாமே வந்து மொத்தமாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை நீங்கள் எல்லா செடிகளுக்கும், பூச்செடி, காய்கறி செடி எல்லாத்துக்குமே போடலாம். இப்போ நான் போடுறது வந்து எதுக்கு போடுறேன்னா வெறும் செடி இல்லாத தொட்டிக்கு தான் போடுறேன். ஏன்னா இதில் வந்து ஒரு
செடி அவரை செடி வச்சுருந்தேன். இப்போ அதோட காய்ப்பு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த செடியை எடுத்துட்டு இதில் வேறு வேறு செடி வைக்க போகிறேன். அதே மண்ணை நம்ம வந்து மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு புதுசாக மண் கலவை ரெடி பண்ணணும்னு இல்லை. ஆனால் அதில் உள்ள சத்துக்கள்லாம் வந்து ஓரளவுக்கு போயிருக்கும் இல்லையா, அதனால் நம்ம திரும்பியும் அதில் வந்து கொஞ்சம் உரம் போடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி கிச்சன் வேஸ்ட் எல்லாத்தையும் நான் வந்து பொடி பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுட்டோன்னா இதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து புது செடியை வந்து நான் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இனி இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இதே தொட்டியில் நான் வந்து அடுத்தடுத்து உரம் செடிகள் வச்சதையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கடைசிலையும் வரும் பாருங்கள். இந்த தொட்டிலலாம் வந்து நான் இப்போ அடுத்து அவரை அவரைக்காய் செடி வச்சுட்டேன், செடி அவரை செடி வச்சுட்டேன். இப்போ அந்த மண் இந்த இதில் இருந்து தொட்டியில் உள்ள செடி எல்லாமே வந்து எடுத்துட்டு புதுசாக அடுத்த தொ செடி வைக்கிறதுக்காக இந்த காய்கறி கழிவை நல்லா பொடியாக ப பொடி பண்ணதை மண்ணோட மண்ணை கலந்து நல்லா கிண்டி விட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்களுமே இப்போ வந்து ரெடி பண்ணிங்கன்னா ஒரு மூணு வாரம் அப்படியே வச்சுட்டிங்கன்னா நம்ம புது அடுத்த செடி வைக்கும் போது அது நல்லா செழிப்பாக வளரும். நல்ல மண்ணை கிண்டி மட்டும் விட்டுருங்க. அப்படியே உரத்தை போட்டுட்டு எந்த உரமாக இருந்தாலும் சரி தான், அப்படியே போட்டுட்டு விடாமல் நல்லா கிண்டி மட்டும் விட்டுருங்க. அப்போ தான் அந்த மண்ணில் உள்ள அந்த நுண்ணுயிர்கள் எல்லாம் அந்த நம்ம போடுற உரங்கள் வந்து மண்ணோட மண் கலந்து நல்ல உரமாக மாறும். இந்த செடிக்கு வந்து நம்ம அடுத்த செடி என்ன வைக்க போகிறோமோ அதுக்கு நல்லா வந்து உரம் மாதிரி நல்லா ரெடி ரெடி ஆகும். அடுத்து வந்து கிச்சன் வேஸ்ட்டு நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து கிச்சனில் வந்து நம்ம என்ன வேஸ்ட்டு வருதோ அதெல்லாம் வந்து நம்ம எப்படியோ வந்து குப்பையில் போடாமல் ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டே வரோம்னு வச்சுக்குவோமே. அதை வந்து காலையில் நமக்கு வேஸ்ட் ஆகுதுன்னா அந்த சாயந்தரத்துக்குள்ளே இருக்கிற வேஸ்ட்டை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் காயெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே மிக்சியில் வந்து நல்லா ஒரு அரை அரைச்சிட்டோன்னா அது வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அந்த பே அந்த இதை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கையோ ரெண்டு கை அளவு தான் வரும். ஏன்னா ஒரு நாளுக்கு ஒரு வேஸ்ட் என்ன கிடைக்க போகுது, அவ்வளோதான் வரும். ஒரு கையோ இல்லை கொஞ்சம் தான் வரும். அதை வந்து ஏதாவது ஒரு செடிக்கு நீங்கள் வந்து பிளான் பண்ணிங்க, ஒரு செடியோ ரெண்டு செடியோ உங்களுக்கு அளவுக்கு தக்கன மாதிரி பண்ணி அதை வந்து அப்படியே எடுத்து அந்த செடியில் போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இது வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே கொடி கொடுக்குறது. இது வந்து எப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக மக்கிரும், ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக மக்கிரும். நம்ம காய போட்டு ரெடி பண்ணுறதை விட இது ரொம்ப சீக்கிரமாக மக்கிரும். மண்ணோட மண்ணாக உங்களுக்கு ஒரு ஒரு ஒன் வீக்லேயே வந்து அந்த செடிக்கு வந்து உடனே நமக்கு இன்ஸ்டண்ட்டாக அதுக்கு வந்து உரம் வந்து அது அந்த சத்துக்கள் எல்லாம் உடனே எடுத்துக்கும். இப்போ செடி வந்து பூக்கிற டைம் பூத்துருக்கும், அப்புறம் பிஞ்சு போடுற டைம்லலாம் வந்து இந்த மாதிரி எந்த செடி வந்து நம்மளுக்கு பூக்குதோ அந்த செடிக்கு மட்டும் நம்ம எல்லா செடிக்கும் கொடுக்காம ஒரு செடிக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி டக்குன்னு நம்ம வந்து ஒரு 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 இதை வந்து அரைச்சி இப்படி ரெடி பண்ணி நம்ம அந்த செடிகளுக்கு நம்ம கொடுக்கலாம். நைட் ஆகிட்டு அதனால் கொஞ்சம் வீடியோ இருட்டாக இருக்குது. இப்போ போடுறது வந்து கத்திரிக்காய் செடி. இந்த செடி வந்து ரொம்ப பழைய செடி, கிட்டத்தட்ட எட்டு ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி உள்ள செடி.
இதை வந்து கட் பண்ணி விட்டு திரும்ப இப்போ அடுத்து துளிர்த்து வருது. நல்லா நிறைய பூ பூத்து காய் போட்டிருக்கு. அதனால் இந்த டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி உடனேயா ஏதாவது ஒரு எப்படியும் வந்து ஏதாவது ஒரு நம்ம பூ பூக்கிற டைமில் ஏதாவது ஒரு செ உரம் கொடுத்து கொடுக்கணும் செடிகளுக்கு. அப்போ தான் வந்து இப்போ பிஞ்சு பிடிக்கிறதுக்கும் பூக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கும் நிறைய காய் காய்க்கிறதுக்கும் வந்து அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வேறு உரம்னு காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு இப்படி ஏதாவது டக்குன்னு நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம். இது வந்து நம்மளுக்கு அன்றைக்கி காலையில் நம்ம அரைக்கிறோம், அன்றைக்கி காலையில் உள்ள வேஸ்ட்டை சாயந்தரம் அரைச்சி அப்படியே கொடுத்துட்டோன்னா ரொம்ப ஈஸியான, இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி நம்மளுக்கு. காய வைக்க வேண்டாம், வீடு வந்து அங்கே வெளியே வந்து காய வச்சு அதை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற எதுவுமே இல்லாமல் அரைச்சோமா ஏதாவது ஒரு செடி, இன்றைக்கி இந்த செடியை, அடுத்த நாளைக்கு அந்த செடியை, அடுத்த செடி, அடுத்தது அடுத்தது அப்படி பார்த்து நம்ம செடிகளுக்கு கொடுத்துக்கலாம். ரொம்ப முக்கியம், அதை போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. மண்ணோட மண்ணாக நல்லா கிண்டி விடணும். நல்லா கிண்டி விடணும்னா அது வந்து வெளியே தெரியவே கூடாது. நம்ம என்ன போட்டிருக்கோம், நம்ம போட்டது வந்து வெளியே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு மண்ணோட மண்ணாக கிண்டி விட்டுறணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம நார்மலாக செடிகளுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வாழைப்பழ தோலெல்லாம் சேர்த்து வச்சுருந்தேன், அதை நம்ம அரைக்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால் தனியாக அரைச்சி தண்ணியோட கலந்து, ஏன்னா ஏற்கனவே நம்ம அப்படியே அரைச்சி போட்டுட்டேன். இதை வந்து தண்ணியோட கலந்து எல்லா செடிகளுக்குமே ஊற்றி விட போகிறேன். வாழைப்பழத்தோலில் வந்து நிறைய பொட்டாசியம் சத்து இருக்குது. இது வந்து பூக்கள் வந்து நல்லா பூக்கிறதுக்கும் அந்த பூ வந்து உதிராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பூக்கிற செடி, அதாவது ரோஸு நம்ம இதை மாதிரி வச்சுருப்போம்ல, அதுக்கு அந்த மாதிரி செடிகளுக்கு இந்த பொட்டாசியம் சத்து ரொம்ப நல்லது. பூ நல்லா பெருசாக அழகாக வர்றதுக்கு. அடுத்தது நீர் உரம். கிச்சன் வேஸ்ட்டை வச்சு ஒரு நீர் உரம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது சொல்கிறேன். இது வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி இருக்குல்ல, அதுலேயும் செய்யலாம். இல்லை வெறுமையாக சாதாரண டேப் வாட்டர்லேயும் நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்து எப்போவுமே அரிசி கழுவுன தண்ணி த அதெல்லாம் வந்து நான் செடிகளுக்கு தான் ஊற்றுவேன். த சிங்க்லேயும் எதுலையுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி ஒரு ட ஒரு ஒரு பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் வந்து இருக்கிற கிச்சன் வேஸ்டெல்லாம், இதை வந்து காயெல்லாம் வைக்கணும்ல, அன்னைக்கு அன்னைக்கு உரிய கிச்சன் வேஸ்ட்டை அப்படியே நம்ம போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். அதிகபட்சம் மூணு நாள், அதுக்கு மேலே வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து நம்ம என்ன என்ன வேஸ்ட்டுனாலும் அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குழம்பு சாதம் அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. கிச்சன் வேஸ்ட்டு, பழம் தோல் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே உள்ளே போட்டு வச்சுக்கலாம். இதில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பருப்பு கல ஒரு தண்ணியில் வந்து காய்கறி போடுறோன்னா நாளைக்குரிய கிச்சன் வேஸ்ட்டையும் நம்ம அதில் வந்து ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இப்போ தோசை மாவு வந்து அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் லைட்டாக கடைசியாக ஒட்டியிருக்குல்ல, அதையுமே நம்ம கழுவி இதில் ஊற்றிக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி, ஆனால் வந்து இந்த மீன் கழுவுன தண்ணி, அப்புறம் கறி கழுவு அந்த மாதிரி தண்ணி இது யூஸ் பண்ணாதீங்க. ரெண்டு நாள் மூணு நாள் வைக்கும்போது கொஞ்சம் ஸ்மெல் வந்துடும். வெறும் அரிசி கழுவுன, பருப்பு கழுவுன தண்ணி, இந்த மாவு தண்ணி, இந்த மாதிரி தண்ணியெலாம் ஊற்றி அதில் வந்து கிச்சன் வேஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ச்சியாக வரும் இல்லையா, அதை வந்து உள்ளே உள்ளே போட்டு போட்டு மூடி மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு மூணாவது நாள் ஈவினிங் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி
தண்ணி நல் நிறைய தண்ணி கலந்துக்கங்க. இது நம்ம எ எந்த அளவு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோமோ அதுக்கு ஒரு பத்து மடங்கு பத இருபது மடங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படியே ஊற்றக்கூடாது. அதை வந்து நல்லா தண்ணியோட தண்ணியாக கலந்து இது வந்து ஒரு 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 செடிக்கு வந்து ஒரு பூஸ்ட் மாதிரி, ஒரு ஃப்ரெஷ்ஷாக அதுக்கு வந்து நம்ம தண்ணியில் வந்து ஒரு உரம் கொடுக்குறோம். எப்போவுமே வந்து நம்ம சாலிடாக கொடுக்குறத விட டெய்லியுமே வந்து நீங்கள் தண்ணீர் உரம் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி நீர் உரங்கள் நீங்கள் எது கொடுக்குறதா இருந்தாலும் அந்த நீர் உரங்கள் வந்து அதை வந்து நம்ம ஸ்ப்ரேயும் பண்ணலாம் செடிகளுக்கு. ஒரு பூச்சிக்கொல்லி மாதிரி நீங்கள் அதை வந்து நல்லா ஒரு டபுள் ஃபில்டரில் வந்து ஃபில் ஃபில்டர் பண்ணி ஒரு ஸ்ப்ரேயில் வந்து நீங்கள் வந்து செடிகள் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா பூச்சிகளுக்கு ஒரு ம பூச்சி மருந்து மாதிரி நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று நம்ம நீம் ஆயில் நம்ம நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். இப்போ நான் யூஸ் பண்ணுறதில்ல நீம் ஆயில். ஏன்னா அது வந்து சோப்பில் கலந்து அது சரியாக வந்து க தண்ணியில் வந்து க இதாகாது, மேலே மிதந்துகிட்டே இருக்கும். அது சரியாக ஸ்ப்ரே ஆகுதா, சரியாக தான் நம்ம செடிகளுக்கு பண்ணுறோமானே எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நான் வந்து நீம் ஆயில் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேன். ஒன்று வேப்பம் புண்ணாக்கு வந்து தண்ணியில் வந்து ஒரு மூணு நாள் ஊற வச்சு அதை அதை பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நான் என்னெல்லாம் நீர் உரங்கள் கொடுக்குறேனோ அது எல்லாத்தையுமே வந்து செடிகளுக்கு ஸ்ப்ரேயும் பண்ணி விட்ருவேன். பூச்சி கண்ட்ரோல் ஆயிரும், பூச்சி செத்து போயிடும் அப்படிலாம் கிடையாது. க அந்த அந்த அதோடைய பாதிப்பு வந்து அதிகமாக இருக்காது. இப்போ நம்ம வந்து நம்ம வந்து இயற்கையாக ஒரு தோட்டம், ஒரு மாடியில் தோட்டம் வைக்கிறோம், இல்லை வீட்டில் தோட்டம் வைக்கிறோம் அப்படிங்கும்போதுல பூச்சிகள் கண்டிப்பாக வரதான் செய்யும். பூச்சி இல்லாமலாம் வந்து தோ செடிகள் வந்து வ நம்ம நம்மளால் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாரத்தில் ஒரு தடவையோ இல்லை ரெண்டு வாரத்தில் ஒரு தடவையோ நம்ம கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா அது வந்து பெருகாமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டு தக்காளி நாற்று இந்த தொட்டியில் வச்சுருக்கிறேன். இப்போ தான் வச்சது. இந்த இதில் தான் நம்ம அந்த கிச்சன் வேஸ்ட்டை வந்து பொடி பண்ணி மண்ணோட கலந்து வச்சேன் இல்லையா, அந்த அந்த இதில் வந்து இப்போ தக்காளி நாற்று வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம மண் கலவை மாதிரி மண்ணில் வந்து நம்ம கிச்சன் வேஸ்ட்டை இப்படி காய வச்சு பொடி பண்ணி நம்ம அதை ரெடி பண்ணி வச் அதில் வந்து நம்ம செடி வச்சோன்னா செடி சூப்பராக வரும். அதே மாதிரி நம்ம விதை போட்டு இது வந்து கேப்சிகம் ப கேப்சிகம் விதை போட்டு நல்லா அழகாக நாற்று வந்திருக்கு. இந்த மாதிரி குட்டி நாற்றாக இருக்கும் போதே நம்ம ஸ்ப்ரே பண்ணோன்னா அதோட வளர்ச்சி சின்னதுலேயே வந்து நல்லாயிருக்கும். அப்போ வந்து நம்ம ம திரும்ப அடுத்து ஒரு தொட்டியில் எடுத்து வைக்கும் போது நல்லா வளரும். சின்ன ந நாற்றாக இருக்கும் போதில் நம்ம செடி நம்ம அப்பவும் வந்து நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஸ்ப்ரே பண்ணோன்னா அது வந்து அதோட வளர்ச்சி வந்து நல்லா அந்த அந்தந்த ஸ்டேஜுக்கு நல்லா வேகமாக வளரும். மெயினாக அந்த பச்சை மிளகா, அந்த கேப்சிகம்லாம் வந்து சில நேரம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வளராமல் அப்படியே நின்றுட்டே இருக்கும். காயவும் செய்யாது, ஒன்றும் செய்யாது, அப்படியே நின்றுட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணோம் நல்லா வளரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கிற வீடியோ. கிச்சன் வேஸ்ட்டை வச்சு எப்படிலாம் யூஸ் பண்ணலான்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.